இருந்தார் என்று அறிக்கை விட்டவர் அன்றைய முதலமைச்சர். 2 பேருடைய மரணத்தை பற்றி முதல்ல அறிக்கை அப்படி விட்டார். அதனால நாங்க நீதி விசாரணை, சிபிஐ விசாரணை இதெல்லாம் கேட்டோம். ஏன்னா முதலமைச்சரே சம்பவத்தை மறைக்கிறார், அதனால கேட்டோம். அவர்கள் அடித்து கொலை செய்யப்பட்டார்கள் என்று சொல்லுகின்ற பொழுது அதை அன்றைய முதலமைச்சர் மறைத்த காரணத்தால் சிபிஐ கேட்டோம். நாங்க இன்னைக்கு எதையும் மறைக்கலையே, தெளிவு மறைவாக எதுவுமே வெளிப்படையாக நாங்கள் இருக்கின்றோம்.
சார், கள்ளக்குறிச்சியை பொறுத்தவரை அந்த பகுதி ஒரு சென்சிட்டிவான ஏரியா.
எனவே சிபிஐ விசாரணை தேவையில்லை.
அடிக்கடி அங்க kallasarayam விற்குது, அங்கே காய்ச்சறாங்கன்னு தொடர்ந்து இருக்கு. குறிப்பா அந்த கல்வராயன் மலை அப்படின்னாவே அங்க kallasarayam தான் காய்ச்சறாங்கன்னு அந்த பகுதி மக்களே சொல்றாங்க. இப்படி இருந்தும் அரசு இந்த 1 இயர் பேக்குள்ள இப்படி ஒரு நடவடிக்கை எடுக்காதான் இந்த இழப்பு காரணம்னு குற்றச்சாட்டு.
இதுல வந்து கள்ளச்சாராயம் மெத்தனால் கலவை கலந்து ரசாயன கலவை சாப்பிட்டதால் வந்தது. எனவே kallasarayam காய்ச்சுவது எங்கே கவனத்துக்கு வந்தாலும் ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறது. பல வழக்குகள் போடப்படுகின்றன, பலர் மீது குண்டாஸ் வழக்குகளும் போடப்பட்டிருக்கின்றன, அதற்கான ஆதாரங்கள் இருக்கின்றன. எனவே நிச்சயமாக அரசு கள்ளச்சாராயத்தை அனுமதிக்க முடியாது. ஏன்னா நம்ம வந்து அது தேவையில்லாத ஒன்று. kallasarayam காய்ச்சுவது தடுக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறை கொண்ட அரசு எங்களுடைய முதலமைச்சருடைய அரசு.
சார் இந்த சம்பவம் சார் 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 சிவானா ஒரே நிமிஷம்.
ஓராண்டுக்கு முன்பாகவே
சார், இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 1000 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்
ஒருத்தர்
சார், இந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் கிட்டத்தட்ட 1000 பேர் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட இது எல்லாமே தகவல் வருது. ஏன் இத்தனை நாளா இந்த அரெஸ்ட் பண்ணல? இப்ப இன்னைக்கு எல்லா மாவட்டத்திலையும் வடமண்டலம் போட்டு சொல்லி ஒவ்வொரு மாநிலத்திலும் மாவட்டத்திலையும் வந்து இத்தனை கள்ளச்சாராய வியாபாரிகள் கைது கைதுன்னு இந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் வருது.
இல்லைங்க,
ஏன் இத்தனை நாளா செயல்படாம இருந்தாங்க?
அதாவது வியாபாரிகள் என்று தெரிந்து யார் யாரெல்லாம் இப்ப சம்பவத்துக்கு பிறகு தெரிய வருகிறதோ அவர்கள் முன்னாலேயே அவங்க மேல நடவடிக்கை எடுத்திருக்கு. எத்தனை கேஸ் இருக்குன்னு ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் போய் பாருங்க. எத்தனை குண்டாஸ் அவர்கள் மீது போடப்பட்டிருக்கிறது, குண்டத்தடை சட்டத்தில் அவங்க மேல வழக்கு போடப்பட்டிருக்கு. எதுவுமே மறைக்கப்படவில்லை. ஏன்னா நாங்க மறைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பல வழக்குகள் இருக்கின்றன, அவற்றின் விவரங்கள் வேண்டும் என்றால் தர்றோம். நிறைய வழக்குகள்
சார்,
சார் சார்
போட்டிருக்கு
ஓராண்டுக்கு முன்பாகவே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் ரொம்ப கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்திருக்காரு. அது மேல நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த 50 பேர் மரணத்தை தடுத்திருக்கலாம் அப்படிங்கிறது அதிமுக குற்றச்சாட்டு.
சார். கவன ஈர்ப்பு தீர்மானம் அவர் கொடுத்திருக்கிறது. அது வந்து பத்தி அவையில நான் பார்த்தா தான் தெரியும். இன்னொன்னு சொல்லுகிறோம், எங்களுடைய கவனத்துக்கு வந்து நாங்க யாருங்க கள்ளச்சாராயத்தை அனுமதிக்கணும்? எங்களுக்கு என்னங்க தேவை? எங்களுடைய முதலமைச்சருக்கு என்ன அவசியம்? நாங்க ஏன் கள்ளச்சாராய வியாபாரிகளுக்கு குழந்தையாக இருக்கணும்? அதுல எங்களுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. நாங்கள் அதை முற்றும் எதிர்க்கின்றவர்கள். எனவே நிச்சயமாக kallasarayam ஒழிக்கப்பட வேண்டும் என்பதிலே எல்லாரையும் விட அக்கறையுள்ள அரசு மாண்புமிகு tamilnadu முதலமைச்சருடைய அரசு. எனவே இதுல யாரும் அரசியல் செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக இடம் கொடுக்க மாட்டோம்.
சார் இந்த சம்பவம் வந்து ஏதோ தெரியாத இடத்துல நடக்கல. ஒரு கோர்ட் பக்கத்துல, கவர்மெண்ட் ஆபீஸ் இருக்கிற பக்கம் ஒரு 300 மீட்டர் பக்கத்துல நடந்திருக்கு. ஹார்ட் ஆஃப் the down நடந்திருக்கு. இப்படி ஒரு சம்பவம் போலீஸ்க்கு தெரியலன்னா இது ஒரு முழுக்க முழுக்க தோல்வி தானே சார்?
புதிய ஐஜி போலீஸ் ஐஜி என்ன பண்ணுவார்?
ஐபியோட தோல்வி, போலீஸோட தோல்வி, அரசுடைய தோல்வியா தானே பார்க்கணும்.
இங்க இருந்துக்க ஐபிஐ தோல்வி
ஐபி உளவுத்துறையோட தோல்வி,
IB intelligence.
சார்.
போலீஸோட தோல்வி.
உளவுத்துறை அப்பப்ப தகவல் கொடுத்தானுங்க எல்லாரையும் பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அது அப்புறம் எப்படி தோல்வியாக முடியும்? திடீர்னு கொண்டு வந்ததுல ஏதோ தப்பா கலந்து அவங்க குடிச்சிருக்கிறாங்க, அதனால ஏற்பட்ட விபத்து. அதை வந்து நாங்கள் உடனடியாக உரிய நடவடிக்கை எடுத்திருக்கிறோமே தவிர
சார், திமுக தொடர்பு இருக்கிறதா edappadi palaniswami சொல்றாங்க. அங்க இருக்கவங்க திமுக.
அதை நிரூபித்தால் நாங்கள் எந்த நடவடிக்கையில் உட்பட தயார்னு எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லியிருக்காங்க. 2 பேர் பேரை சொல்லி சொன்னாங்க. அவங்க ரெடியா தயாரா இருக்காங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. நிரூபித்தால் நாங்கள் வந்து பதவியை ராஜினாமா பண்றோம் அவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா அவங்க மேல நாங்கள் நடவடிக்கை எடுப்போம், நாங்க வந்து மான நஷ்ட வழக்கு போடுவோம் என்பதையும் அவர்கள் சொல்லுகிறார்.
சார்
மெத்தனால் மூவ்மெண்ட் வந்து சிறுகளுக்கு வருது, ஆலைகளுக்கு வருது, சட்டப்படி வர்றது. அதுல சிலது எப்படியோ தவறுதலாக வெளியேறி விடுகிறது. அதை இனிமேல் முழுமையாக கண்காணிப்பதற்கு உரிய நடவடிக்கைகள் இது அரசு செய்யும். மெத்தனால் கலவையும் அந்த ரசாயன கலவையும் கிடைக்காதபடிக்கு நாங்கள் நிச்சயமாக உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம்.
சார் 2 ஆண்டுகள்ல 80 மரணம்.
சார், நிறைய உறுப்பினர்கள் வந்து இந்த கள்ளுக்கடை திறக்காதனாலதான், ஏன்னா இது வந்து 12 மணிக்கு திறக்கிறாங்க ஒயின் ஷாப், அதே மாதிரி ரேட் அதிகமா இருக்கறனால
சார், காலையில திறந்தா காலையில இருந்து குடிக்க வச்சிட்டீங்கன்னு சொல்றீங்க, இல்லைன்னா இது ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள திறக்கணும் அப்பதான் சொல்றீங்க.
இல்ல கள்ளுக்கடை திறக்கிறதுக்கு இது பண்ணிருக்காங்களேன்னு.
ஒருத்தர் வந்து காலையில தொடங்குறீங்க, ஒருத்தர் 12 மணிக்கு தொடங்குறீங்க.
இல்ல சார், அதிக விலை வாங்குறாங்க சார்.
ஒவ்வொருத்தரும்
இல்ல அதிக விலை இல்ல, அதிக விலை
எம்ஆர்பியை விட அதிக விலை வாங்குறாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்க.
அது எங்க அது அப்படி இருந்தா சொல்லுங்க.
tamilnadu முழுவதுமே அதான் சார்.
tamilnadu முழுவதும் எம்ஆர்பியை
இல்ல, அண்டமான்ல மாதிரி கேரளா மாதிரி பண்ணிட்டு போயிடலாம்ல. கேரளா வந்து சரி, கள்ளுக்கடை
விட நாங்க அதிக விலை வாங்க மாட்டோம்.
யாரு சார்?
திறக்கிறதுக்கு என்ன, நிறைய சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ள அப்படிதான் பேசியிருக்காங்க. கள்ளுக்கடை திறப்பதற்கு என்ன தயக்கம்? ஏன்னா அதுவும் நீங்க அரசு மதுபான கடை விற்கிறவங்க அது மதுன்னு தெரியும், அதை விற்கிறவங்க ஏன் கள்ளுக்கடையை வந்து அது மது ஏன் விற்க மாட்டேன்றீங்க?
கள்ளுக்கடை திறக்க வேண்டிய அவசியம் இப்போது எழவில்லை. எழுந்தால் அதை பற்றி பார்ப்போம்.